தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை உறுதியாக எடுக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை நீதித்துறை சாமானிய மனிதனிடம் இந்த சிஸ்டத்தின் மேலே ஏற்படுத்தியிருக்கு. அவர் வெளிப்படையாகவே வந்து எட்டு ஓட்டு ஆம் ஆத்மிக்கு வந்ததை இன்வேலிட் ஆக்குறாருன்னா நாளைக்கு இதே அவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில் செய்யலாம். கண்டிப்பாக BJP அதை செய்யறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இந்தியா கூட்டணி BJP யை தோற்கடித்து விட்டது. ஒரு மேயர் தேர்தலில் தோற்கடிச்சா கூட தங்களுக்கு இழுக்கு என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தாங்கள் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று மோடியும் அமித்ஷாவும் கனவு காண்கிறார்கள். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளவு உயரமாக பந்து மேலே போனாலும் கீழே ஒரு நாள் இறங்கியே தான் ஆக வேண்டும். இதிலிருந்து கற்க வேண்டிய பாடம் என்று எதிர்க்கட்சிகள் எதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றால் ஒற்றுமை. நீ சொன்ன மாதிரி பிரிஞ்சிருந்து இவ்வளோ வாங்கியிருக்காங்க, ஒன்றா சேர்ந்திருந்தால் எவ்வளோ வாங்கியிருக்கலாம். All thirty six they would have won. ஆகவே மக்கள் BJP யை த நிராகரிக்கவும் நாட்டின் பல பகுதிகளில் தயாராகத்தான் இருக்கிறார்கள். சண்டிகர்களில் ஒரு வெங்காய பவரும் கிடையாது. முழுக்க முழுக்க அது ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் இருக்குது. எந்த அதிகாரமும் கிடையாது. வர்ச்சுவலி சிவிக் ஒர்க்கு தான் நீ பண்ண முடியும். அதை கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னா நாளைக்கு பவர் டெல்லியிலே போச்சுன்னா என்ன ஆவார்கள் இவர்கள்? புத்தி பேதலிச்சு போய் இந்த கும்பல் அலைந்து கொண்டிருக்கிறது. இந்த பாருங்க, இன்னைக்கு கல்கட்டா ஹைகோர்ட்டில் என்ன, சீதான்னு ஒரு சிங்கம், அக்பர்னு ஒரு சிங்கம், அது ரெண்டையும் ஒரு கூண்டில் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருந்தாங்களாம். என் உணர்வை புண்படுத்துச்சுன்றான். இது அழிவுக்கு அறிகுறின்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த கேஸையும் கோர்ட்டு எடுத்துக்குது. இதை ஒரு கேஸ்ன்னு எடுத்துகிட்டு வந்தியாடான்னு தூக்கி அடித்து அங்கேயே ஒரு மாதம் ஜெயிலுக்கு போய் இல்லை ஒரு லட்ச ரூபாய் ஃபைனை கட்டி இப்பயே சொல்லுன்னு சொல்லி ஃபைனை கட்டலன்னா தூக்கின்னு போடா ஸ்டேஷனுக்குன்னு சொல்லிடணும். ஒரு நாகரிக நாட்டில் அது நடக்கும்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் ஒரு மேயர் தேர்தல் அதனுடைய முடிவை உச்சநீதிமன்றத்தினுடைய வளாகத்துக்குள் அறிவிப்பது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஜனநாயகம் படுபாதாளத்தை நோக்கி போய்விட்டது அப்படிங்கிறத பார்ப்பதற்கான ஒரு விஷயம்.
போய்கொண்டிருக்கிறது.
பட் அதுக்குள்ளேயும் நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது.
ம்
குறிப்பாக அந்த எலக்டோரல் presiding officer ஆக இருந்தவர் அவர் மொத்தமாக ரிசல்ட்ஸை ஓட்ட செல்லாததாக மாற்றி இருக்கிறார் அப்படின்னும் ரிவர்ஸ் பண்ணி ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய கோயலேஷன்ல இந்தியா கூட்டணி வேட்பாளர் ஜெயித்ததாக உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் மற்றெல்லாம் கூட எடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய ஜிஸ்ட் என்னங்க சார்? என்ன மாதிரியான விஷயங்கள் கோர்ட்டில் பேசப்பட்டிருக்குங்க சார்?
ஆமாம், இது வந்து Chandigarh mayor எலெக்ஷன் நடந்தது. சண்டிகர்ன்றது யூனியன் டெரிட்டரி, பஞ்சாப் ஹரியானா ரெண்டுத்துக்கும் தலைநகர் ப்ளஸ் யூனியன் டெரிட்டரி, தனியாகவே ஒரு யூனியன் டெரிட்டரியும் கூட. இது வந்து அங்கே மேயர் எலெக்ஷன் நடந்தது. அதில் இது இந்தியா கூட்டணின்னு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் போட்டிட்டாங்க. presiding officer Anil Masih அப்படின்றவர், அவர் BJP யோட கவுன்சிலரு, அவரை நாமினேட் பண்ணுறாங்க. அங்கே அந்த சிஸ்டம் இருக்குது, ஒரு பார்ட்டி கவுன்சிலரையே மே presiding officer ஐ தேர்தல் அதிகாரியாக நியமிக்க முடியும். மொத்தம் முப்பத்தி ஆறு ஓட்டு, இருபத்தி எட்டு ஓட்டை வந்து கவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பன்னெண்டு ஓட்டு வந்து ஆம் ஆத்மிக்கும் பதினாறு ஓட்டு BJP க்கும் வந்து தான் சொல்லப்படுது. அதில் என்னென்னா எட்டு ஓட்டு வந்து ஆக்சுவலாக ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளருக்கு விழுந்திருக்கு. அதை ஓப்பனாக கேமரா முன்னாலே ஒரு பிளாக் மார்க் பண்ணி மார்க் பண்ணி அதை கவுண்ட் பண்ணாமல் தூக்கி தனியாக வைக்கிறார். இதுதான் இஷ்யூ. அதாவது கோ ஜனவரி முப்பதாம் தேதி the court declared the results announced by presiding officer Anil Masih on January third twenty four, whereby B J P candidate Manoj Kumar Sonkar was declared as the winner be, to be illegal and set it aside. ஜனவரி முப்பது இந்த கவுண்டிங் நடக்குது. கவுண்டிங்கில் BJP யை சேர்ந்த மனோஜ்குமார் சோங்கர்ன்றவர் வெற்றி பெற்றதா, அதாவது இந்த எட்டு ஓட்டை பன்னெண்டு ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளருக்கும் பதினாறு BJP கூட்டணிக்கும் கிடைக்குது. எட்டு ஓட்டு வந்து ஆம் ஆத்மிக்கு போகிற ஓட்டு. ஆனால் அதை பிளாக் மார்க் பண்ணி கீழே தூக்கி போட்டுட்டு BJP யை விட மார்க் பண்ணி தூக்கி போட்டுட்டு BJP கேண்டிடேட்டு ஆம் ஆத்மியை விட நாலு சீட்டு கூட பன்னெண்டு இது அது பதினாறு ஜெயிச்சான்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. இதை எதிர்த்து பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. ஹைகோர்ட் வந்து ஸ்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுது. ஏன்னா ஓப்பனாக தெரியுது அட்டூழியம் ஹைகோர்ட் பண்ணதுக்கு, கேமராவில் இருக்குது, அவன் மார்க் பண்ணி தூக்கி போடுறான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட் வந்து கடுமையாக இதை பார்க்குது. பார்த்து அவங்க அந்த பேலட்ஸை கொண்டு வர சொல்கிறாங்க. கொண்டு வந்து கண்ணு முன்னாலே கவுண்ட் பண்ணி ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர் இருக்கார் இல்லையா, அவர் தான் இதோட மேயர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இந்த அனில் மாசியை வந்து அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுப்பதற்கு ரெஜிஸ்ட்ரிக்கு உத்தரவு போட்டுடுறாங்க. அதாவது அன்யூஷுவலாக article one forty two article one forty டூன்றது உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய மிக மிக வலுவான ஒரு உதாரணம், அஸ்திரம். அது எந்த உத்தரவு வேணால் அவங்க பயன்படுத்தலாம். ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணாங்கன்னா they can do anything, literally anything, they can do anything. இதை யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்முடைய பேரறிவாளன் விடுதலையை சாதிச்சாங்க. ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணி தான் Justice Nageswara Rao and Justice Gavai bench வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதத்தில் அதை சாதித்தார்கள். பட் ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு அதோட ஆயுட்காலமே ஒரு மாதம் ஒரு வருஷம் தான். சண்டிகர் மேயரோட ஆயுட்காலம் ஒரு வருஷம். அதற்கு வந்து ஒன் ஃபார்ட்டி டூவை இன்வோக் பண்ணுறதுன்றது வந்து அதாவது ப்ராசஸை வந்து எவ்வளோ தூரம் வந்து BJP நாசம் பண்ணியிருக்குது. எந்த கூச்ச நாச்சமும் இல்லாமல் அயோக்கியத்தனத்தின், அட்டூழியத்தின், அராஜகத்தின் உச்சத்தில், அழிச்சாட்டியத்தின் உச்சத்தில் BJP ஆடிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு Chandigarh mayor தேர்தல் ஒரு உதாரணம். அதாவது ஒரு சின்ன மாவட்டம் மாவட்டம் கூட யூனியன் டெரிட்டரி, அதில் மேயருக்கு ஒன்றும் பெரிய பவர் கிடையாது, எல்லாமே யூனியன் டெரிட்டரி அமித்ஷா கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே போய் one forty two supreme court invoke பண்ணி என்ன கிழிய போகுதுன்றலாம் கேட்கலாம். பட் இஷ்யூ அது இல்லை, it's a question of propriety. ஒரு தேர்தல் அதிகாரி அவர் வந்து அரசாங்க அதிகாரி கிடையாது, BJP யால் நியமிக்கப்பட்ட அவங்களோட ஒரு கவுன்சிலராக அவங்க அந்த மாதிரி நியமிப்பாங்க. அந்த சிஸ்டம் அங்கே இருக்குது. அவர் வெளிப்படையாகவே வந்து எட்டு ஓட்டு ஆம் ஆத்மிக்கு வந்ததை இன்வேலிட் ஆக்குறாருன்னா நாளைக்கு இதே அவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில் செய்யலாம். கண்டிப்பாக BJP அதை செய்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஆகவே இதற்கு முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்பதற்கு கேமரா முன்னால் அதை அவன் செய்கிறான்னா அவனுக்கு எவ்வளோ ஆணவம் இருக்கணும். அந்த அனில் மாஷிக் செய்து செய்தார். உச்சநீதிமன்றம் சரியான நேரத்தில் தலை தலையிட்டு இருக்கிறது. ஒன் ஃபார்ட்டி டூவை இன்வோக் பண்ணுற அளவுக்கு இது அவ்வளோ பெரிய விஷயமா என்று கேட்பது மேம்போக்காக பார்த்தா சரியாப்படும். ஆக்சுவலாக அப்படி கிடையாது. ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணுற அளவுக்கு இது பெரிய விஷயந்தான். ஏன்னா நார்மல் சர்க்கம்ஸ்டன்சஸில் ஒரு ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ண முடியாது. But these are all unusual times.
ஆணவத்தின், அச்சாட்டியத்தின், அதர்மத்தின் உச்சத்தில் நின்று நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டமும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு உச்சநீதிமன்றம் இன்று ஆப்பு வைத்திருக்கிறது. இது ஒரு நல்ல தீர்ப்பு. ஒன் ஃபார்ட்டி டூ இன்வோக் பண்ணுற அளவுக்கு போகிறது மேம்போக்காக பார்க்கும்போது மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மேயர் எலெக்ஷனில் என்ன பிரயோஜனம்? அது இப்படி பார்க்கக்கூடாது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை உறுதியாக எடுக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை நீதித்துறை சாமானிய மனிதனிடம் இந்த சிஸ்டத்தின் மேலே ஏற்படுத்தியிருக்கு. இதை பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட் பண்ணியிருக்கணும். அவங்க நாங்கள் வந்து கவுண்டிங்கு தடை விதிக்க முடியாதுன்னாங்க, பம்முனாங்க அவங்க. High court, Punjab and Haryana high court கோழைத்தனமாக நடந்து கொண்டது. உச்சநீதிமன்றம் நல்ல வேளையாக தலையிட்டு இதை சீர்தூக்கி பார்த்து கவுண்டிங்லாம் அங்கேயே நடந்திருக்கு. பேலட் பேப்பர் நீங்கள் வந்து மறு தேர்தல் வைக்கணும்லாம் சொல்லியிருக்கேன் BJP, அதை நிராகரித்து விட்டது உச்சநீதிமன்றம். தெளிவாக வந்து ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. இந்திய ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை மீண்டும் ஒரு முறை நிரூபித்து காட்டப்பட்டிருக்கிறது.
இந்த வழக்குக்கு நேற்றைக்கு அனில் மசிக்காக ஆஜரானவர்கள், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா the most costliest legal brains அப்படின்னு நம்ம சொல்லலாம், which we can afford.
Mukul Rohatgi,
Mukul Rohatgi அவர்களை தொடங்கி அட்டார்னி ஜெனரல், அதே போல் சாலிசிட்டர் ஜெனரல் அப்படின்னுட்டு கிட்டத்தட்ட டெல்லியில் அங்கே பார்ல இருக்க வேண்டிய ரொம்ப ஃபேமஸான ஆட்கள் எல்லாமும் கூட ஒரு பஞ்சே வந்து இறங்கியிருந்ததை பார்க்க முடிகிறது. அவ்வளவு பேருமே கூட நேற்று அது எந்த லெவலுக்கு டிஃபென்ஸுக்கு போனாங்கன்னா, அவங்க பெண்ணில் ஒரு இதுக்கு இது போட்டு அதை மடிச்சப்ப அது வேற இடத்துல மார்க் ஆயிருக்கலாங்கிற லெவலுக்கு ஒரு டிஃபென்ஸ்.
அதாவது முகுல் ரோஹத்கி மாதிரி ஒரு பெரிய வழக்கறிஞர்மா ஒரு ஃபீஸு ஐம்பது லட்ச ரூபாய் ஒரு ஹியரிங்க்கு வாங்குவார். இன்றைக்கி வந்து நிற்கிறாரு, அர்ஜென்ட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு வந்தால் நாளைக்கு ஐம்பது லட்சம், அந்த மாதிரியான கேட்டகரி. ஊரே காரி துப்புற கேஸு. இதுக்கு வந்து அவர் அப்பீர் ஆகிறாருன்னா இந்த சீனியர் கவுன்சில்னு சொல்லக்கூடியவங்க காசுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு கீழ்த்தரமாக போயிட்டாங்கன்றது தான் அது காட்டுது. See, somebody has to defend him, அது வேற. ஆனால் இவ்வளோ பெரிய அட்வொகேட்ஸ் வந்து அங்கே நிற்கிறாங்க அப்படின்னா அது ஃபார்மர் அட்டார்னி ஜெனரல் அவர். அப்போ எவ்வளோ கேவலமாக இவங்க போயிட்டுருக்காங்க. இது இதை விட முக்கியமானது எந்த அளவுக்கு BJP யால் வந்து இதை இவ்வளோ மோ அதாவது ஒரு தப்பை பண்ணிவிட்டு, தப்பு இல்லை, ஒரு அட்டுழியத்தை பண்ணிவிட்டு, பாவத்தை பண்ணிவிட்டு அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு பணத்தை இறைக்கிற காரியத்தை BJP செய்யும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். பாவத்தை தீர்ப்பதற்கு பணத்தை எந்த அளவுக்கு அவங்க இறக்குவாங்கன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.
இப்போ இதில் வந்து வேற ஒரு டாட்டா பட் இதனோட கனெக்ட் பண்ணலாமான்னு ஒரு விஷயம் பேசப்படுகிறது. இந்த இது இந்த சிசிடிவி ரிலீஸ் ஆகிறது அது சார்ந்த கொஞ்ச நாள்லேயே பஞ்சாப் ஹரியானா ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட சண்டிகர் கவர்னராக இருந்தவர் ரிசைன் செய்கிறார். அது வேற காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னாலும் சொல்லப்பட்டாலும் கூட எக்ஸ்பிளிசிட்டாக இன்சார்ஜுங்கிற இடம் அவரை நோக்கி கை காட்டப்படுமோ அப்படிங்கிறதுக்காக
அது கவர்னர் வரைக்கும் அது நீளுமான்றது தெரியல. அவர் ரிசைன் பண்ணிட்டு போனதுக்கு வேறு காரணங்கள் இருக்குன்றாங்க. இது டைரெக்டாக ஹோம் மினிஸ்டரோட கண்ட்ரோலில் இருக்குது.
அபிஷேக் மனு சிங்வி பெட்டிஷனர்ஸ்க்காக அப்பியர் ஆனார் அந்த ஆம் ஆத்மி கட்சிக்காக. அவர் தெளிவாக சொன்னார் நேற்றுக்கு இந்தியாவுடைய தொலைக்காட்சி வாதத்தில், the buck stops at the Modi's டேபிள்னாரு. இந்த நாட்டில் கடந்த பத்து வருஷமாக நடந்து கொண்டிருக்கின்ற அப்பட்டமான அட்டூழியங்கள், ஜனநாயக படுகொலைகள் எல்லாத்திற்குமே நரேந்திர மோடி அமித்ஷாவும் தான் காரணம். இது வந்து ஆம் ஆத்மி கட்சியோட கேண்டிடேட், சாரி இந்தியா கூட்டணியோட கேண்டிடேட்டுன்றதுனால இந்தியா கூட்டணி BJP யை தோற்கடித்து விட்டது. ஒரு மேயர் தேர்தலில் தோற்கடித்தா கூட தங்களுக்கு இழுக்கு என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தாங்கள் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று மோடியும் அமித்ஷாவும் கனவு காண்கிறார்கள். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளவு உயரமாக பந்து மேலே போனாலும் கீழே ஒரு நாள் இறங்கியே தான் ஆக வேண்டும். உயர உயர எவ்வளவு நாள் நீ மேலே போனாலும் வான் விண்ணை நோக்கி எறியப்பட்ட எந்த ஒரு பொருளும் எவ்வளவு உயரமாக போனாலும் ஒரு நாள் கீழே இறங்கி ஆக வேண்டும். அதுதான் அரசியல், அதுதான் தேர்தல். நீங்கள் ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் சகஜம். இவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு நடுப்புற தோல்வியே வரல. அதோட அர்த்தம் வந்து என்னென்னா, இவங்க தொடர்ந்து ஜெயிப்பாங்கன்னு கிடையாது. இவங்களுக்கு ஒரு நாள் தோல்வி வரும், அது நிரந்தர தோல்வியாக இருக்கும். அரசியலில் இவர்கள் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு நிரந்தரமாக அரசியல் ரீதியாக அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். ஒரு மேயர் தேர்தலில் இந்த பாவத்தை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அந்த மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி ஜெயிச்சு அவங்க மேயர் வந்தால் BJP யில் என்ன ஆட்சி ஆபத்து வரப்போதா? நம்ம மோடி என்ன பதவி விட்டு இறங்க போகிறாரா? ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வந்து நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னா என்னது இது?
அந்த ஒரு பெர்செப்ஷன் கூட வந்துடக்கூடாது.
எஸ், அந்த பெர்செப்ஷன் கூட அவங்க வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க.
எதிர்கட்சிகள் இணைந்தால் ஜெயிக்க வீழ்த்தக்கூடிய சக்தி BJP.
ஆ எதிர்கட்சிகள், சரியான வார்த்தை, எதிர்கட்சிகள் இணைந்தால் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், தாங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற நம்பிக்கை எதிர்கட்சிகளுக்கு வந்து விடக்கூடாது. நாங்கள் தான் நிரந்தரமாக வெற்றி பெற்று கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்திலேயே இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். கரெக்டான வார்த்தை. இந்த பெர்செப்ஷன் கூட வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம்.
இப்போ இதுலையுமே கூட இந்த இருபது அப்படிங்கிறது எலெக்ஷன்ல தனித்தனியா நின்று ஜெயிச்சது, சேர்ந்து நின்றிருந்தால் BJP இன்னும் கூட குறைத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷன் மற்றவர்கள் சொல்லுகிறார்கள். பட் நேற்றைக்கு அங்கே முகுல் ரோத்தகி உட்பட எல்லாரும் கேட்கறது திரும்ப எலெக்ஷன் வைங்க, ஏன்னா நாங்கள் மூணு பேர் ஆல்ரெடி விலைக்கு வாங்கியாச்சு, அவங்க மூணு பேர் போய் முழுக்க பாஜகவில் மூணு கவுன்சிலர் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம். இதற்கு ஒரு நாள் முன்பாக மேயர் ரிசைன் பண்ணி அன்னைக்கே மூன்று எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்கி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். டாப் கோர்ட், அபெக்ஸ் கோர்ட் வந்து ஹார்ஸ் ட்ரேடிங் நடப்பது குறித்து பேசியிருப்பது அப்படிங்கிறத நம்ம
ஆமாம், தெளிவாக விச் விஷயம் வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இந்தியாவே காரி துப்புது, உலகமே காரி துப்புது. சுப்ரீம் கோர்ட் வந்து கரெக்டாக விஷயத்தை கையில் எடுத்திருக்குது, கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். கவலையே படாமல் ஹார்ஸ் ட்ரேடிங் பண்ணுறான். இப்போ கூட பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? BJP யில் எந்த தொலைக்காட்சி வாதங்களெல்லாம் எந்த BJP ரெப்ரஸன்டேட்டிவும் வந்து கலந்துக்கல டெல்லியில். இங்கே சில பேர் சில அரை வேக்காட்டுகள் குதித்து கொண்டிருந்தன.
அவங்க டெல்லியில் ஒரு செய்தி தொடர்பாளர் சீனியர் BJP லீடர் என்ன சொல்கிறாருன்னா, எங்ககிட்ட இப்பயும் மெஜாரிட்டி இருக்குதுன்றார். இப்போ வந்து அவங்க நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் அங்கே மூவ் பண்ணலாம், மூவ் பண்ணி கவுக்கலாம், அதை செய்வாங்க. அதாவது இந்த கவர்மெண்ட்டுக்கு எந்த கூச்சம் நாச்சம் எந்த நாம்ஸும் கிடையாது. No rule applies for Modi. மோடிக்கு எந்த ரூல்ஸும் அப்ளை ஆகாது, எந்த தர்மத்துக்கும் அவங்க கட்டுப்பட்டவங்க கிடையாது. பேரழிவை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் தான் நிரந்தரம் சாஸ்வதம் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மன்னாதி மன்னர்களெல்லாம் சர்வாதிகாரிகள் எல்லாம் ஜனநாயக பாதையில் வந்து சர்வாதிகாரிகளாக மாறியவர்களெல்லாம் மண்ணோடு மண்ணாக மக்கிப்போன வரலாறு தான் இந்த உலக வரலாறு என்கின்ற புரிதல் அவர்களுக்கு இல்லை. தாங்கள் வந்த பிறகு தான் இந்தியாவில் அரசியலே ஆரம்பித்தது. கற்பகோடி காலம் தாங்கள் தான் வாழப்போகிறோம் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கனவில், அந்த மிதப்பில், அந்த மூட நம்பிக்கையில் அவர்கள் திளைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரேக் இல்லாத ஒரு வண்டி ஓடும்ல, அந்த மாதிரி இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு மேயர் எலெக்ஷனில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒன் ஃபார்ட்டி டூவை இன்வோக் பண்ணுறதுன்றது அரிதினும் அரிதான நிகழ்வு. அது தேவையா? Does it deserve that? Does the situation warrant the Supreme Court invoke one forty டூன்னு சில பேர் கேட்குறாங்க. நார்மல் சர்க்கம்ஸ்டன்சஸாக இருந்தால் நம்ம எஸ் பதில் வந்து நம்ம நார்மல் சர்க்கம்ஸ்டன்சஸில் பதில் என்ன சொல்லுவோம்? No, Supreme Court should not have invoked. But these are all special times. நாளைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் BJP என்ன செய்யுன்றதுக்கு இதெல்லாம் கட்டியங்கூறும் நிகழ்வுகள். இந்தியா கூட்டணி கட்சிகள் எவ்வளவு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் வாக்கு எண்ணிக்கையின் போது என்பதற்கு இதெல்லாம் சரியான ஒரு அளவுகோள்களாக இருக்கின்றன. ஒரு மேயர் எலெக்ஷன்லேயே இந்த பாவத்தை பண்ண முடியுதுன்னா, அதுவும் சுப்ரீம் கோர்ட் கையில் எடுத்த பிறகும் ஹார்ஸ் ட்ரேடிங் பண்ண முடியுதுன்னா என்ன வேணால் அவங்க செய்வாங்க. ஆகவே தேர்தல் வரும் ரெண்டு மாதங்களில் வரக்கூடிய தேர்தலில், மூன்று மாதங்களில் வரக்கூடிய தேர்தலில் மக்கள் தெளிவாக இவர்களுக்கு வாக்களிப்பதன் மூலம் மட்டும்தான் மோடியை ஜனநாயக பாதையில் தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்புவதன் மூலம்தான், பாஜகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதன் மூலம்தான் இவற்றுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு காண முடியும். ஏன்னா எமர்ஜென்சியில் கூட இந்திரா காந்தி வந்து அந்த இருபத்தோரு மாதங்கள் ஆடாத ஆட்டம் ஆடி எழுபத்தேழு தோல்விக்கு பிறகு திருந்தினார். எண்பதில் பதவிக்கு வந்த பிறகு மனப்பூர்வமாக இந்திய மக்களிடம் அவர் மன்னிப்பு கோரினார்.
கேட்டது.
இவர்கள் எந்த விதத்திலும் திருந்துவதாக தெரியவில்லை. அவர்களுடைய அந்த ஆர்எஸ்எஸ் பெரும்பான்மை மதவெறி சித்தாந்தம் அவர்களுக்கு அந்த வெறியை இன்னமும் மூட்டிக் கொண்டிருக்கிறது. மோடி மாதிரி ஒரு தலைவர் அவர்களுக்கு கிடைத்தது அவர்களை பொறுத்தவரையில் வாராது போல வந்த மாமணி. மோடியும் அமித்ஷாவும் அவர்களுக்கு இருக்கும் வரையில் அவர்கள் தங்களை எதுவும் எதுவும் செய்துவிட முடியாது, யாரும் எதுவும் தங்களை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு விழுந்த சம்மட்டி அடிதான் இது. எதிர்கட்சிகள் கற்க வேண்டிய பாடம் என்பது, நாம் இதிலிருந்து கற்க வேண்டிய பாடம் என்று எதிர்கட்சிகள் எதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றால் ஒற்றுமை. நீங்கள் சொன்ன மாதிரி பிரிஞ்சிருந்து இவ்வளோ வாங்கியிருக்காங்க, ஒன்றா சேர்ந்துருந்தால் எவ்வளோ வாங்கியிருக்கலாம். All thirty six they would have won. ஆகவே மக்கள் BJP யை த நிராகரிக்கவும் நாட்டின் பல பகுதிகளில் தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒற்றுமையின்மை காரணமாக இவங்களால் அதை வந்து சரியாக அறுவடை பண்ண முடியாமல் இருக்கு.
ஏன்னா இப்போ நம்ம இன்னொரு விஷயம் பார்த்தா இவர்கள் புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தின்படி மூன்று தேர்தல் ஆணையரில் ஒருத்தர் ரிட்டையர் ஆயிட்டார் ஃபெப் ஃபிஃப்டீனோட, இன்னொருவரை பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் தான் நியமிக்க போறாங்க. தேர்ட் வந்து லீடர் ஆஃப் பொசிஷன் வர போறார் ஆப்வியஸா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து நியமிக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்குமான லோக்சபா போல்ஸை பார்க்க போகிறார்கள் அப்படிங்கிறதே. அப்போ எங்கெங்கெல்லாம் நாமினேட் பண்ண முடியுமோ அது எல்லா இடத்துலையும் பாஜக அவர்களுடைய சித்தாந்த பின்புலம் கொண்டவர்களை நிரப்பிட்டாங்கிறத தான் நம்ம அப்சர்வ் பண்ணணும்.
உண்மைதான், உண்மைதான். எல்லா இடங்களிலும் அவர்கள் நீக்கமற நிறைந்து விட்டார்கள். விஷக்கிருமிகள் பரவிவிட்டன. விஷக்கிருமிகள் இந்தியா முழுவதும் பரவிவிட்டன. அதற்கு தேர்தல் ஆணையமும் விதிவிலக்கல்ல.
ஸோ இப்போ இந்தியா கூட்டணி அவர்கள் சார்ந்த விஷயங்களை பார்க்குறோம். இதே போல் இவிஎம் அதனுடைய கிரெடிபிலிட்டிக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பட் அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெல் நிறுவனத்திலும் கூட ஏழு இண்டிபெண்ட் டைரக்டர்ஸில் நாலு பேர் BJP யில் இதுக்கு முன்னாடி மாநில பொறுப்புகள் இருந்தவர்கள், தாமரை சின்னத்தில் லோக்சபாலையும் ச அசம்பிளி எலெக்ஷன்ஸ்லையும் போட்டியிட்ட நான்கு பேரை கொண்டு போய் அங்கே இண்டிபெண்ட் டைரக்டர்ஸாக நியமித்திருக்கிறார்கள் அப்படின்னு ஃபார்மர் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு செக்ரட்டரியாக இருந்த இஏஎஸ் சர்மா அவர்கள் ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ அப்போ அந்த சிஸ்டம் நம்ம எதை நம்பி ரிலையபிலிட்டியை நோக்கி போக முடியுங்கிற ஒரு கேள்வி வருது இல்லைங்க சார்?
அது உண்மைதான். அது see that is the problem. நீங்கள் சி எந்த தயக்கமும் இல்லாமல் அவங்க அட்டூழியங்களை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போயிட்டுருக்க முடியாது. ஏன்னா நீதிபதிகளும் மனிதர்கள் தான். எல்லா புல்ஸ் அண்ட் ப்ரெஷர்ஸும் ஜட்ஜஸ்க்கும் இருக்கும். அப்படியே வானத்திலேருந்து வந்த தேவதூதர்கள் கிடையாது. ஒவ்வொரு செக்டாரையும் கபலீகரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவிஎம்ஸோட க்ரெடிபிலிட்டியில் எனக்கு எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி அந்த பெல் நிறுவனத்தில் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸில் பெரும்பாலான ஆட்களை வந்து உங்களுடைய ஆட்களாக போடுறீங்கன்னா அந்த சந்தேகம் எழுவது இயல்பானதாக இருக்கும். இப்போ அந்த மாதிரியான நிறுவனங்கள்லையாவது குறைந்தபட்சம் நீங்கள் வந்து கட்சி சார்பற்றவர்களை போடுவது என்பது ஒரு குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. அதை கூட அவங்க செய்ய மறுக்கிறாங்கன்றது, அதாவது இந்திய ஜனநாயகத்தை முற்றிலுமாக சிதைத்து சின்ன பின்னமாக்கி வெறும் பெயரளவுக்கு இங்கே ஜனநாயகம் என்று வைத்து ஒற்றை மனிதனின் ஆட்சியின் கீழ் இந்தியாவை கொண்டு போய் தள்ளிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆசை. அதை நோக்கி எல்லா முனைகளிலும் அவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ இதில் அனில் மசி மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னுட்டு கோர்ட் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து சிஆர்பிசியில் த்ரீ ஃபார்ட்டி அப்படிங்கிற செக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. அதாவது ப்ரிலிமினரி என்கொயரி அப்படிங்கிறது பண்ணிட்டு தான் எஃப்ஐஆர் போடணும். அது இங்கே கோர்ட்டே முடிச்சிருச்சு, நீங்கள் ஃபா ஃபார்வர்ட் பண்ணி அதுக்கான ஃபைனல் ப்ராசிக்யூஷனை நோக்கி கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டரும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து டு the concern அத்தாரிட்டிஸ்க்கு போயிருக்கு. Again union territory complete control அப்படிங்கிறது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்கு.
அமித்ஷா கண்ட்ரோலில் இருக்குது.
இப்போ அது ப்ராசிக்யூஷனை நோக்கி போவதற்கான வாய்ப்பு.
அதுக்கு தனியாக இன்னொரு முன்னொரு பஞ்சாயத்து வைக்க வேண்டியிருக்கு. மறுபடியும் கீழே இருந்து அவன் நடவடிக்கை எடுக்க மாட்டான், ஹோம் மினிஸ்டர் நடவடிக்கை எடுக்க மாட்டான். அப்படியே எடுத்தாலும் லைட்டர் செக்ஷன்ஸில் தான் அவன் எடுப்பான். அவங்க பெரிய செக்ஷன்ஸில் க சுப்ரீம் கோர்ட் டைரக்ட் பண்ணால் கூட see at the end of the day implement பண்ணுறது கவர்மெண்ட்.
ஒவ்வொரு கட்டத்துலையும் நெம்புகோலை வச்சு உந்தி தள்ளிக்கிட்டு இருக்க முடியாது. நடவடிக்கை எடுக்க மாட்டான். எடுக்கலான்னா அதுக்கு தனியாக கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கும். நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் வரும், அப்பொழுது இவர்களெல்லாம் உள்ளே போவார்கள். இந்த பாவத்துக்கெல்லாம் நரேந்திர மோடியும் அவருடைய கூட்டாளிகளும் கண்டிப்பாக குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது பாருங்கள். அந்த நம்பிக்கையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான கட்டம், உச்சநீதிமன்றம் அவர்களுடைய சிறப்பதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்றால் அவ்வளவு அன்யூஷுவலான விஷயங்கள் இருக்கிறது.
வீரேஷ்,
சட்டத்தின்படி இந்த விஷயம் நடப்பதற்கே நாம் சந்தோஷப்படுகிறோம் என்றால் எவ்வளவு மோசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற ரியாலிட்டி நமக்கு உரைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அதை நாம் பார்க்கிறோம். ஒரு ஒரு ரொம்ப சின்ன ஒரு மேயர் தேர்தல், ஒரு கார்பரேஷன், அதுல என்ன பெரிய ரெவென்யூ கூட வந்துட போகுது அப்படிங்கிற கேள்வி இருந்தாலும் கூட
இல்லை அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ என்ன நடந்துற போகுது? India Alliance Chandigarh mayor election ஜெயிச்சா என்ன, சோ what? ஒரு சின்ன யூனியன் டெரிட்டரி, எந்த அதிகாரமும் கிடையாது. கொசு மருந்து அடிக்கிறது, காவை அடிச்சிச்சுன்னா குத்தி விடுறது, தண்ணி வரலைன்னா வந்து பைப்பை மாற்றி போடுறது, இதை தவிர வேறு எந்த அதிகாரமும், எந்த லிட்ரலி எந்த அதிகாரமும் கிடையாது. அங்கே கூட நான் தான் ஜெயிப்பேன்னா இந்த பித்த இந்த பித்தத்தை, இந்த பதவி பித்தத்தை, இந்த வெறியை, அமித்ஷா மோடி கும்பலுக்கு இருக்க இந்த வெறியை நாம் எப்படி புரிந்து கொள்வது? பவர் இல்லைன்னா இவங்கெல்லாம் என்ன ஆவாங்க? இது ரங்கராட்டினங்க. மேலே இருக்கவங்க கீழே வர்றதும், கீழே இருக்கவங்க மேலே போகிறதும் காலத்தின் இயல்பு, இந்த சிஸ்டத்தோட இயல்பு அது. பவர் இல்லைன்னா இந்த கும்பல், இந்த கூட்டம், இந்த சிறுமதியாளர் கூட்டம் எங்கே போவானுங்க அவனுங்க? அதை யோசிச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். காலச்சக்கரம் எப்படி சுழலும்னு யாருக்கும் தெரியாது. எதுவும் நிரந்தரம் இல்லை, யாரும் சாஸ்வதம் இல்லை. நான் சொன்ன மாதிரி மண்ணாடி மண்ணாதி மன்னரெல்லாம் மக்கி போன பூமி இது. அப்போ நான் மட்டும்தான் ஆளணும், நான் மட்டும்தான் வாழணுன்ற இந்த புத்தி அது எவ்வளோ தூரம் அந்த பைத்தியம் முத்தி போயிருக்குன்னா, ஒரு மேயர் எலெக்ஷனில் that in union territory. இப்போ சென்னை மாதிரி ஒரு நகரத்துக்கு யூனியன் மேயராக இருந்தால் கூட பவர் உண்டு, ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட். இங்கே டிஎம்கே இருக்குதுன்னா சென்னை மேயருக்கு பவர்ஸ் இருக்கும். சண்டிகருக்குலாம் ஒரு வெங்காய பவரும் கிடையாது. முழுக்க முழுக்க அது ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் இருக்குது. எந்த அதிகாரமும் கிடையாது வர்ச்சுவலி. போலீஸும் அவன் கண்ட்ரோலு. சிவிக் ஒர்க்கு தான் நீ பண்ண முடியும். பல்பு போனால் மாற்றினா மாற்றலாம், ஃபியூஸ் போச்சுன்னா குப்பை அள்ளலாம், இல்லை குப்பையை அள்ளாமல் இருக்கலாம், தண்ணி வரலன்னா ப பைப்பை மாற்றலாம், காவை அடிச்சிச்சுன்னா குத்தி விடலாம். இதை தவிர என்ன அதிகாரம் இருக்குது? அதை கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னா நாளைக்கு பவர் டெல்லியிலே போச்சுன்னா என்ன ஆவார்கள் இவர்கள்?
வரலாறு இருபத்தி ஒரு மாத எமர்ஜென்சிக்கு பிறகு இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டதை பதிவு செய்திருக்கிறது. பட் அந்த அந்த ஒரு கெஸ்டர் எல்லாம் வருமா அப்படிங்கிறதெல்லாம்
அதெல்லாம் இவங்களுக்கு வராதுங்க. இவர்கள் தோற்கடிக்கப்பட்டு அனுப்பப்பட்டால் கூட இவர்களுக்கு புத்தி வராது. ஏன்னா இது ஒரு சித்தாந்தம் சார்ந்தது. ஆர்எஸ்எஸ்ன்ற அந்த பெரும்பான்மை மதவெறி சித்தாந்தம். பைத்தியம் பிடிச்சி உன்மத்தம் பிடித்து புத்தி பேதலிச்சு போய் இந்த கும்பல் அலைந்து கொண்டிருக்கிறது. இந்த பாருங்க, இன்னைக்கு கல்கட்டா ஹைகோர்ட்டில் என்ன சீதான்னு ஒரு சிங்கம், அக்பர்னு ஒரு சிங்கம், அது ரெண்டையும் ஒரு கூண்டில் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருந்தாங்களாம். என் உணர்வை புண்படுத்துச்சுன்றான். இது அழிவுக்கு அறிகுறின்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த மாதிரி கேஸை போடுறவனை ஒரு லட்ச ரூபாய் ஃபைனலில் ஒரு மாதம் ஜெயிலுக்கு போடான்னு ஸ்ட்ரைட்டாகவே கோர்ட் அனுப்பணும். அந்த பெட்டிஷனரை ஸ்ட்ரைட்டாகவே கோர்ட்டு ஒன் மந்த் ஜெயிலுக்கு போறியா இல்லை ஒரு லட்ச ரூபாய் ஃபைன் கட்டுறியா, இலவச சட்டமாயித்து. ஒரு இந்த உலகம் நம்மளை பார்த்து சிரிக்காது, காரி துப்பாது இந்தியாவோட மூஞ்சியில். உலகம் பூரா போய் விஸ்வகுருன்னு சொல்லிட்டு வராருல்ல மோடி, எங்கே போனாலும் அவன் கொடுக்குற பட்டத்தை வாங்கி நெஞ்சில் குத்திக்கிறார்ல. ஒரு சிங்கத்துக்கு வச்ச பேரை வந்து என் மதத்தை புண்படுத்து, அதை புண்படுத்து, இதை புண்படுத்துன்னு கேட்குறானே, இத்தகைய எலிமெண்ட்ஸை க கட்சியில் வச்சுருக்கானுங்கல்ல. இதை விட ஒரு ஒரு கேடுகட்ட தனம் ஏதாவது இருக்க முடியுமா? இந்த கேஸையும் கோர்ட்டு எடுத்துக்குது. எடுத்தடுப்புலேயே தூக்கி விசிறி அடிக்க வேண்டிய இந்த கோ இந்த கேஸை ஹைகோர்ட் ஜட்ஜு விசாரிக்கிறார். உங்களுக்கு என்ன தவறு? காட்டில் சுற்றித் திரியும் விலங்குக்கு சீதா என்ற பெயர் வச்சா வச்சா என்ன உனக்குன்றார். இல்லை எங்கள் மனம் புண்படுகிறதுன்றான். என்ன ஒரு கைமைத்தனம் இது! ஒரு கேஸு, இதை எடுத்து நீ ரெண்டு மணி நேரம் ஆர்கியூ பண்ணுவ. At the cost of what? எத்தனை லட்சக்கணக்கான வழக்குகள் இன்றைக்கி எத்தனை வருஷமாக தேங்கி கிடக்குது. இதை ஒரு கேஸ்ன்னு எடுத்துகிட்டு வந்தியாடான்னு தூக்கி அடித்து அங்கேயே ஒரு மாதம் ஜெயிலுக்கு போய் இல்லை ஒரு லட்ச ரூபாய் ஃபைனை கட்டி இப்பயே சொல்லுன்னு சொல்லி ஃபைனை கட்டலன்னா தூக்கின்னு போடா ஸ்டேஷனுக்குன்னு சொல்லிடணும். பிரிசனுக்கு ஸ்ட்ரைட்டாகவே ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கணும். ஒரு நாகரிக நாட்டில் அது நடக்கும். ஆகவே இந்தியாவில் இன்றைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது, கல்கட்டா ஹைகோர்ட்டில் நடந்த அந்த சம்பவங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பெரும்பான்மை மதவெறி என்பது படித்தவன் படிக்காதவன் எல்லாரையும் அப்படியே வியாபிக்க ஆரம்பிச்சிருக்கு. பேரழிவை நோக்கி இந்தியா பெரும் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது.
பார்ப்போம் சார், இது அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகிறது, இது அரசியல் ரீதியாக எப்படி பரிணமிக்கிறது, இதிலிருந்து என்னென்ன டேக் அவேஸை சம்பந்தப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.